இருக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தது. ஆனால் இன்டர்வலுக்கு அப்புறம் அந்த படம் ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டு இருந்தது. ஸோ அந்த கடைசி கட்டம் படத்தில் அந்த கடைசி கட்டம் தான் வேறு லெவல். சிரித்து அவ்வளோ ஃபன் பண்ணினோம். அவ்வளோ நல்ல ஒரு மெசேஜாகவும் இருந்தது. எங்கள் கூட இருந்த டீமில் இருந்த அவ்வளோ பேரும் அதை ரொம்பவே எக்ஸைட்டிங்காக பார்த்துருந்தோம். அந்த கடைசி கட்டம் இப்போ கூட அது மெமரிஸாக இருக்குது, ரொம்ப வயிறு வலிக்குது. ஸோ நான் எவ்வளவு நாங்கள் சிரித்தோமோ அந்த படத்தில் அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு மெசேஜ் இருந்தது படத்தில். அதே மாதிரி நம்மளோட ஈழவாணியா கடை இன்னும் இன்னும் நல்ல படைப்புகள் வரணும். அதே மாதிரி நம் நாட்டு கலைஞர்களுக்கான வாய்ப்பு கொடுக்கணும், அங்கீகாரம் கொடுக்கணும். இந்த படம் நல்ல ஒரு வெற்றி பெறணும்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு இந்த படத்தை, நம் நாட்டு கலைஞர் படத்தை எல்லோருமே வந்து பாருங்கன்றதை வந்து தெரிவித்துக்கொள்கிறேன்.
படம் ஒரு மிகவும் வெற்றிகரமான படமாக நினைக்கின்றேன். இந்த பார்த்தவர்கள் அனைவருமே மிகவும் கைதட்டி மகிழ்ச்சிகரமாக அந்த ஒன்றரை மணித்தியாலும் மிக மகிழ்ச்சிகரமாக அந்த நேர பொழுதை கழித்தார்கள். இது அந்த படம் மிக சிந்திக்கவும் சிரிக்கவும் வாழ்க்கையில் நடக்கின்ற நிகழ்வுகளை வெளிப்படையாக காட்டக்கூடிய ஒரு நல்ல ஒரு படம் உண்டு. இதனை நான் நினைக்கிறேன் வெளிநாட்டில் உள்ளவர்களெல்லாம் மிகவும் ரசித்து பார்ப்பார்கள். அது மாத்திரமல்ல, நாட்டின் நடப்பையும் நல்ல முறையிலே வெளிநாட்டில் உள்ளவர்கள் விளங்கி கொண்டு தாம் இலங்கைக்கு காசுகளை அனுப்பி சில செயற்பாடுகளை செய்வதற்கு சற்று சிந்தித்து இனிமேல் செயற்படுவார்கள் என்று நான் நம்புகின்றேன். இந்த படத்தை நடித்தவர்களுக்கும் இந்த இயக்கியவர்கள் அனைவருக்குமே நான் இந்த தருணத்திலே நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இலக்கியத்தனம் வாய்ந்த ஒரு சினிமா என்ற முயற்சி. சினிமான்றது வியாபாரத்தனமான ஒன்றாகத்தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கு. அதுக்குள்ளே எங்களோட வாழ்வியலை சொல்ல வேணும் என்ற அந்த முயற்சி வந்து எனக்கு அந்த வகையில் வாணியம் எனக்கு நல்லா பிடிக்கும். அதான் அந்த வகையில் இந்த படம் மூக்குத்தி பூ பிடிச்சி போனது.
அநேகமாக ஈழத்தில் இருக்கிற பெண்களுடைய அவர்களுடைய திறமையை எப்படி பாராட்டணுன்ட்டு அதனுடைய தூர நோக்கு இல்லாமல் அதை வந்து வேறு வழியில் அவங்கள யூஸ் பண்ணி அவங்களுடைய வாழ்க்கையை சீரழிக்க ஒரு சமூகம் இருக்குது. அந்த சமூகத்தில் இருந்து பெண்கள் எப்படி விலகி நிற்கணுங்கிற ஒரு முன்மாதிரியான ஒரு கருத்தை நான் இந்த படத்தில் நான் பார்த்தேன்.
பேர் வந்து வெளிநாடு கதைச்சு அவங்கள ஏமாத்துற ஒரு விஷயத்தை இதில் காட்டியிருக்கு. உண்மையில் அப்படியானவங்க இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ அந்த ஒரு வெளிச்சம் போட்டு
காட்டுறதா இருக்குது. உண்மையும் தானே. ஏன்னா இப்போ இந்த உலகத்தில் பார்க்கின்ற வேளை உண்மையாக வெளிநாட்டில் இருந்து அவங்க கஷ்டப்பட்டு காசு அனுப்புகின்ற வேளை இங்கே பார்த்தோம்னா பல்வேறுபட்ட ஆட்கள் என்ன உதவி செய்கிறோம் என்ற பேரில் உண்மையாக ஏமாற்றி கொண்டிருக்கிறாங்க. உண்மையாக அதை ஒரு எடுத்துக்காட்டு இந்த படமாக தான் உண்மையாக இந்த படம் அமைஞ்சிருக்கு.